அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த காணொளியில நாங்க வந்து ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையில நல்ல பண்புகளையும் நல்ல குணங்களையும் உருவாக்கி கொள்வதற்கு நான்கு அடிப்படையான விடயங்களை ஒவ்வொரு மனிதரும் அவங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிப்பது மிக கட்டாயமானதாகும். அதுல முதலாவது தான் தன்னுடைய நாவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் வைத்திருப்பதாகும். தன்னுடைய நாவு எதை பேசணும் எதை பேசக்கூடாதுங்கிற விடயத்தை ஒவ்வொரு மனிதனும் அறிந்திருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினதாக புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் அல்லாஹுவை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்டிருக்கிறாரோ, நம்பியிருக்கிறாரோ, ஃபல் யகுல் ஹைரன், அவர் நலவை கூறட்டும், அவுல் யஸ்முத், அல்லது அவர் அமைதி காக்கட்டும். அதாவது நாங்க பேசுற விடயம் அது மற்ற மக்களுக்கு நலவை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும், அதில் எங்களுக்கும் நலவு தரக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர அதனால் அந்த எங்களுடைய பேச்சு வந்து மற்ற மக்களை நோவினை தரக்கூடியதாகவும் மற்ற மக்களுக்கு மத்தியில பிரிவை ஏற்படுத்தக்கூடியதாகவும் எங்களுடைய பேச்சு இருந்துவிடக்கூடாது. பேசினால் நலவை பேசட்டும் அல்லது அமைதி காப்பதாகும். இரண்டாவது விடயம், எங்களுக்கு தேவையில்லாத விடயங்களை நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக திர்மிதியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஒரு மனிதனுடைய இஸ்லாத்துடைய அழகில் நின்றும் உள்ளதுதான் தர்குஹு மாலா யானி, அவருக்கு தேவையில்லாத விடயங்களை விட்டு விடுவதாகும். தன் வாழ்க்கையில இது சம்பந்தமாக ஒரு மனிதருக்கு இந்த விடயத்தில் ஈடுபடுவதால் அவருக்கு எந்த ஒரு பிரயோசனமும் கிடையாது, அவருக்கு இது தேவையில்லாத ஒரு விடயம் என்று சொன்னால் அந்த விடயத்திலிருந்து இவர் தவிர்ந்து கொள்வதுதான் மிக அழகான ஒரு பண்பு என்பதாக ரசூலுல்லாஹ் கூறியிருக்கிறாங்க. மூணாவது விடயம், தன்னுடைய உள்ளத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வைத்திருக்க வேண்டும், தன்னுடைய உணர்வுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வைத்திருக்க வேண்டும். ஒரு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து கேட்கிறாரு, யா ரசூலுல்லாஹ் எனக்கு உபதேசம் செய்யுங்கள். அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் கூறினாங்க, நீங்க கோபம் கொள்ள வேண்டாம். திருப்பி திருப்பி அந்த மனிதர் கேட்டார். அப்பொழுதும் ரசூலுல்லாஹ் கூறின வார்த்தை தான், நீங்க கோபப்பட வேண்டாம். எனவே உள்ளத்துல உருவாகக்கூடிய உணர்வுகளை நாங்க கோபத்தின் மூலமாக வெளியாக்கினோம் என்று சொன்னால் எங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அண்டை வீட்டார்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் எங்களை விட்டும் தூரமாகி சென்று விடுவார்கள். நாலாவது விடயம்தான் எங்களுடைய உள்ளம் சுத்தமானதாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினதாக புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், உங்கள ஒரு மனிதர் ஈமான் கொண்டவராக ஒரு முஃமினாக ஆக மாட்டார் எது வரைக்கும் என்று சொன்னால் தான் நேசிக்கக்கூடிய விடயத்தை தன்னுடைய சகோதரருக்கும் நேசிக்காத வரை. அப்ப தனக்கு எந்தெந்த நலவான விடயங்கள் வந்தால் நெல்லம் என்று சொல்லி யோசிக்கிறோமோ அதே போலதான் எங்களுடைய சகோதரர்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களாக இருக்கலாம், ஏனைய மனிதர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவங்களுக்கும் நலவை நாடக்கூடிய நல்ல பண்புள்ளவர்களாக நாங்கள் இருக்கணும் என்பதைத்தான் ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸின் மூலமாக எங்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். எனவே இந்த நான்கு அடிப்படையான விடயங்களையும் ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையில எடுத்து நடக்கிற நேரத்துல அவர் ஒரு நல்ல பண்புள்ள நல்ல குணமுள்ள ஒரு மனிதராக சமூகத்துல காட்சியளிக்கிறார்.